ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். மகா கணபதி துணை கொண்டு மாதா பிதா குரு இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு 12 ராசிகளுக்கான ஆடி மாத ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். ஆடி மாசத்திற்கு 12 ராசி பலன்கள் எப்படி இருக்கும்? முதல் ராசி மேஷ ராசி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே முதல் ராசி அப்படின்னு சொல்லும்போது மேஷ ராசி. மேஷ ராசி நேயர்களை உங்களுக்கான ஆடி மாத பலன்கள். பொதுவாக ஆடி மாதம் அப்படின்னு சொன்னோம்னா தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. உத்தராயண புண்ணிய காலம் இருக்கு, தட்சிணாயன புண்ணிய காலம் இருக்கு. இதில் இந்த தட்சிணாயன புண்ணிய காலமானது ஆரம்பம் ஆகிறது. ஸோ அப்படி ஆரம்பிக்கும் பொழுது கிரகங்கள்லாம் வந்து எந்தெந்த இடத்துல என்னென்ன கிரகங்கள் நமக்கு இருக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்தில் கிரகங்கள் கிடையாது. 2ல சுக்கிரன், 3ல ஜாதகத்தில் சூரியன் குரு, 4ல புதன், 5ல ஜாதகத்தில் செவ்வாய் கேது, 6 7 8 சந்திரன் இன்றைய தேதியில். அதே போல் 9 10 11 கும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி ராகு இருக்க மேஷ ராசி பலன்கள். மேஷ ராசிக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி தன்மை அப்படின்னும்பொழுது நிறைய பிரச்சனைகளை நிறைய சந்திச்சுட்டு தான் இருந்தீங்க. நிறையா அப்டவுன்ஸ் எல்லாம் லைஃப்பில் பார்த்துட்டு தான் இருந்தீங்க. ஏதாவது நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்காதா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறையா யோசிக்கிறீங்க. அதுவும் யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சில விஷயங்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுறாங்க. சின்ன விஷயத்துக்கு கூட சில பேர்லாம் ஸ்ட்ரெஸ் ஆகிடுறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக ராசி ரீதியாக சில விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது அறிவாற்றல், நல்ல ஒரு செயல்திறன் கொண்ட மேஷராசி நேயர்கள். அதாவது அவங்களுக்கு மனசில் வந்து என்னென்ன எது நடந்தாலும் இறைவன் விதித்த விதி அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. ஸோ நமக்கு இந்த மாதிரி இருக்கட்டும், அந்த மாதிரியே அவங்களுடைய வாழ்க்கை அந்த மாதிரியே வாழ்ந்து வருவார்கள். ஆனால் ஆடி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சீராகும். உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய சில விஷயங்கள்லாம் சீராகும், நல்லா இருக்கும். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குடும்பம் அப்படின்னு எடுத்தோம்னா குடும்பத்தில் இழுபறியாக இருந்து வந்த செயல்கள்லாம் ஓரளவுக்கு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். கணவன் மனைவி நல்ல ஒற்றுமையாக சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. தொழில் வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லும்போது, தொழில் ஸ்தானம்னு சொல்லும்போது சில சில சங்கடங்கள் வந்து மறையும். தொழில் ஸ்தானம் வேலையில் இப்போ நீங்கள் ஒரு கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கீங்க, இல்லை ஒரு ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து மறையும், சின்ன சின்ன தடங்கல்கள் வந்து மறையும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பேசாதவர்களும் சில பேர் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இவன் பேச மாட்டான் நம்ம நினச்சிட்டு இருப்போம், அவன் தான் முதல்ல பேசுவான். அந்த மாதிரிலாம் சில பேருக்கெல்லாம் இருக்கக்கூடிய யோகம் இந்த மேஷ ராசிக்கு உண்டு. அதே போல் இந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது அடுத்ததாக வேலைகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்குது. எந்த வேலையுமே கொஞ்சம் சின்சியராக, ஏன்னா ஒரு சின்ன விஷயத்தில் கூட மேஷராசிக்கு அவப்பெயர் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருங்க. சில சில பிரச்சனைகள் இதுவரையில் இருந்திருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீரக்கூடிய நேரம் உங்கள் ராசிக்கு வந்தாச்சு. ஸோ கவலைப்பட வேண்டாம். அதே போல் உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது லாபஸ்தானத்தில் தான் சனி பகவான் இருக்கார். சனியோட யார் சேர்ந்திருக்கார்? ராகு சேர்ந்திருக்கான். வரவு செலவு விஷயத்தில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நிதானிச்சு இருக்கணும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். உங்களுடைய மேலை நாட்டு தொடர்புகள் ஆதாயம் தரும். வெளிநாடு போகணும், வெளிநாடு ஏதாவது செய்யணும் பண்ணணும்னா நல்லா ஓரளவுக்கு யோகமாக இருக்கும். தனஸ்தானம் குருவால் நல்ல வருமானம் அதிகரிக்கும். நினைத்த காரியங்கள்லாம் நினைத்தபடி வெற்றி காணக்கூடிய அளவுக்கு மேஷராசிக்கு இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை விஷயத்தில் நிறைய சக்ஸஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வரும். சில பேருக்கு எண்ணம் நிறைவேறும், நிறைய நல்ல தகவல்கள் வரும், நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். சில விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள்லாம் செயல்படும். உங்களுடைய செல்வாக்கும் சொல்வாக்கும் உயரும். ஸோ ரெண்டுமே உயரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கலைஞர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போடக்கூடிய சூழ்நிலைகள் வரும். வெளிவட்டார பழக்க வழக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செல்வாக்கு உயரும். புதிய பொறுப்பு, புதிய பதவி சில பேருக்கு வரும். விற்பனையில் வந்து பார்த்தீங்கன்னா லாப நிலை உண்டாகும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய சொத்து வந்து சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. விரும்பிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோக அமைப்பு உண்டு. பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டு. பெண்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிலையும் அவசரப்படக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே நிதானித்து செயல்பட்டால் உங்களுடைய ராசிப்படி நீங்கள் நல்லா அமோகமாக வருவீங்க. அதுவும் இந்த மேஷ ராசிக்காரர்கள் ஆடி அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்தை கொஞ்சம் முறையாக உங்களுக்கு தெரியாதவர்களிடம் தெரிந்து கேட்டு தெரிந்து ஆடி அமாவாசையை மிஸ் பண்ணாமல் நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள்லாம் அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. அதே போல் இந்த ராசிக்காரர்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனதில் துணிவும் வாழ்வில் அதிர்ஷ்டமும் அதிகமாக இனிமேல் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாம் வரும். உங்களுக்கு பிறக்கும் இந்த ஆடி மாதம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள், நல்ல விஷயங்கள்லாம் தேடி வரும். பயன்படுத்திக்கோங்க. அதாவது உங்கள் நட்சத்திர நாதன் அப்படின்னு சொல்லும்போது சுக்கிரன் வந்து இந்த மாசத்துல முழுவதுமே உங்களை பார்க்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. இந்த இதில் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சியெல்லாம் சொல்கிறோன்னே சுக்கிரன் வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு யோகம் உண்டு. அதாவது ஒரு யோகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குருமங்கள யோகமாக வரும். சில நல்ல யோகங்கள், நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில பிரச்சனைகள் விலகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் அடுத்ததாக உங்களுக்கு சில சில விஷயங்கள் எல்லாம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் சிறந்தவர்களாக தனியார் நிறுவனத்தில் பணிபுரியும், வேலை பார்க்கும் இடத்தில் நல்ல பணி நிரந்தரம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான அதாவது என்ன ப்ரமோஷன்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டு. மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் செலுத்துவார்கள், அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நல்லா சந்தோஷமாக அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் நல்லா செய்வீங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமமான ஒரு நாள் அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னால் 17, 18லலாம் நீங்கள் கவனமாக இருங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 17, 16, 17, 18 இதெல்லாம் வந்து இந்த சந்திராஷ்டம நாளாக இருக்கும். ஜூலை மாதம் 19, 27, 28லலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் உங்களுக்கு ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது சூரிய பகவான் மற்றும் முருகப்பெருமான் துர்க்கை வழிபாடு சிறப்பை தரும். 6 தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. நான் எப்போதுமே சொல்லுவேன், மேஷ ராசிக்கு 6 தீபம் ஏற்றி வழிபட்டால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு. அதே போல் உங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் உங்களுக்கு நன்னா இருக்குன்னு சொன்னால் 70% இந்த ஆடி மாதம் உங்களுக்கு நன்னா இருக்கு. திருமணம் மறுமணம் நல்லா சிறப்பாக உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் கூடி வரும். பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனைகள்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் பார்த்து நிதானித்து செய்யுங்க. கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க. அகலக்கால் வைக்காதீங்க எந்த ஒரு விஷயத்திலையும். அதே போல் பெண்கள் மிகவும் எச்சரிக்கையாக இந்த ஆடி மாதத்தில் இருக்கணும். பூர்வீக சொத்துக்கள் தடங்கள் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் நல்ல செய்தி ஆனால் வந்து சேரும். இந்த காதல் சமாச்சாரங்கள் எல்லாம் கொஞ்சம் இழுபறி நிலை இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு சிறப்பாக இருக்கும். மற்றபடி இந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது ஆடி மாசத்துல ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். இந்த இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் ஃபுல்லாகவே நீங்கள் கேட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாமே குரு சுவாமி என்ன சொல்லியிருக்காங்க, குருஜி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதே மாதிரி பண்ணுங்க. ஒரு ஒரு விஷயமும் பண்ணுங்க. அடுத்தடுத்து சக்ஸஸாக உங்கள் வாழ்க்கையில் வருவீங்க. வாழ்க வளமுடன். இப்பொழுது நாம் பார்த்திருக்கக்கூடிய அந்த ராசி பலன்கள், ஆடி மாத ராசி பலன்கள் அப்படின்னு சொல்றது இது வந்து முழுக்க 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 பொது பலன்கள் மட்டுமே. இந்த பொது பலன்கள் 30லிருந்து அதிகபட்ச 40% வரைக்கும் கூட சில பேருக்கு அப்படியே பலிக்கும். சில பேருக்கு 60% பலிக்க, சில பேருக்கு எனக்கு இது நடக்கலை, அது நடக்கலை, இப்படி நடக்கலை, அப்படி நடக்கலை, நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அந்த ஜாதகப்படி உங்களுடைய லக்னப்படி உங்களுடைய கிரக கட்டங்கள் என்ன இருக்குது, இப்போ என்ன திசையில் நீங்கள் பிறந்தீங்க, இப்போ சூரிய தசையில் பிறந்திருக்கீங்கன்னு சொன்னால் ராகு தசை நடந்தால் முற்றிலுமே அவங்களுக்கு கஷ்டம்தான். ஸோ அந்த மாதிரி என்ன தசா புக்தி உங்களுக்கு நடக்கிறது, இப்போ என்ன தசை நடக்குது, தசையில் என்ன புத்தி நடக்கிறது, இந்த புத்தி உங்கள் ஜாதகப்படி சாதகமாக இருக்கா, இவ்வளவும் உங்களுடைய சுய ஜாதகத்தை சிறிய கட்டணத்தோடு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வீடியோ கால் மூலமாக பேசலாம், ஜூம் கால் மூலமாக பேசலாம். நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் எப்படி வேணாலும் இந்த NextGen Astro நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி என்னுடைய அப்பாயின்மெண்ட் நீங்கள் வாங்கிட்டு தாராளமாக உங்களோட சுய ஜாதகத்தை தெரிந்து கொண்டு அதற்கான ஸ்லோகம், அதற்கான தீர்வு, பரிகாரம் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த NextGen Astroல இப்போ நான் ராஜ்குமார் இப்போ நான் பார்க்கிறது அப்படின்னு சொல்லும்போது நான் ஜாதகம் பார்க்குறேன், அதே போல் எண் கணிதம் பார்க்குறேன், அதே போல் ஸ்டோன்ஸ் இந்த இது சொல்கிறோம் இல்லையா, அந்த இது நான் பார்க்குறேன். அதே போல் ராசிக்கற்கள் நான் பார்க்கக்கூடியது, மருத்துவ ஜோதிடம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து எல்லாமே நான் பார்த்துறேன். பிரசன்ன ஜோதிடம், தாம்பூல பிரசன்னம் எல்லாமே நான் பார்த்துட்டு இருக்கேன். டேரட் ரீடிங் எல்லாமே உண்டு. ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன பார்க்கணும், உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும், என்ன பார்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கால் பண்ணி நீங்கள் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டைமில் நீங்கள் பார்த்துக்கலாம். என்ன என்றைக்குமே நம்ம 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 எடுத்து நம்ம யூடியூப் சேனலில் இப்போ நம்ம எல்லாம் நம்ம நிறைய இடத்துல நம்ம இந்த சேனல் நம்ம பார்க்குறோம், NextGen Astro பார்க்குறோம். நம்ம ஒரு சேனல் ஒரு ராசி, இப்போது உதாரணத்துக்கு உங்களுடைய ராசி கடக ராசின்னு வச்சுக்கோங்களேன். கடக ராசியை ஆரம்பத்தில் கேட்டுட்டு விடுறதில்ல, ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கேட்டால் தான் ஒரு சிவாச்சாரியார் ஒரு ராசியை பற்றி முழுமையாக என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது முழுசாக உங்களுக்கு தெரியும். அதாவது ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தள்ளி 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 பார்த்தோம்னு நமக்கு புரியாது என்ன சொல்ல வராங்க, நம்ம இந்த ராசிக்கு நமக்கு என்ன ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, நம்ம ராசிக்கு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, சரியா இருக்குமா இருக்காதா, நிறைய விஷயங்கள் இதில் நம்ம பார்க்கணும். பொது ஜாதகம்ங்கிறது பொது பலன்கள்ங்கிறது வேற, நம்மளுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம், ஜென்ம அதனால தான் ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிங்கதே ஜென்ம பத்திரிக்கா. ஜாதகத்தில் உங்கள் நோட்டை எடுங்க, நோட்டை எடுத்த உடனே இந்த ஸ்லோகம் இருக்கான்னு பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு நான் பார்க்குறேன். சார் நீங்கள் சொன்ன நம்ம வந்து என் நோட்டில் இருக்குது, எல்லாருமே நீங்கள் பண்ணுவீங்க. ஏன்னா அதுதான் மிக முக்கியமானது. அப்போ இந்த ஆடி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும், ஆடி மாதத்தில் கிரகநிலை மாற்றங்கள் எப்படி இருக்கும், உங்கள் சுய ராசிக்கு எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி இருப்பீங்க, ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, வரவு செலவு எப்படி, கணவன் மனைவி கூட வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, நல்லது கெட்டது நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நமக்கு எப்படி இருக்கும், அன்றாட வாழ்க்கை நமக்கு எப்படி இருக்கும், செய்தொழில் எப்படி இருக்கும், வேலைக்கு போயிட்டு வர இடத்துல 1008 பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் நம்ம எப்படி சமாளிப்போம், இவ்வளவு பிரச்சனைகளையும் நம்ம பார்த்துக்கணும். அதாவது நம்ம ஒரு விஷயத்தை, அதாவது என்றைக்குமே ஒரு விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கணும். ஃபியூச்சர் ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். எதிர்காலத்தில் அடுத்து 10 வருஷத்தில் நமக்கு இதுதான் நடக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அன்னைக்கே அந்த குருக்கள் சொன்னார், சிவாச்சாரியார் சொன்னார், இதுதான் எனக்கு நடக்கும்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரி எனக்கு இது நடக்குது அப்படின்னு சொல்லுவார். இப்போ இன்னைக்கு நான் சொல்கிறேன், இதே 10 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க இன்னைக்கு சொல்கிறாங்க, சுவாமி அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க அந்த இது இன்னைக்கு எனக்கு நடந்தது, அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க இன்னைக்கு என் மகளுக்கு அது நடக்குது, அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க இன்னைக்கு என் மகனுக்கு நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி நம்ம உட்காந்து you have to give some time. நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுத்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு இப்போ நான் ராஜ்குமார் சார்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னால் ஒரு 20 நிமிஷம் எனக்கு டைம் வாங்கி கொடுங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, பார்த்து நீங்கள் கால் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், ஜாதகம் பாருங்கள். வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.